நம்ம மடிவேரல் அதுக்காக் நன் தோஸ அவ்ராக தூலில் ஏன் நீல் ஏன் ஒட்ட குடோ மாரா ஏன் ஒட்டா ஓட்டாத்த அது ஏன் தகுத மாதன் தோஸ்தான் நீங்க மதவியா சீதா சீதா மாத்திங்க சரி மனிக்கு நீலாவை நீலாவை மது

நோட்ரி கர்ப்பன என்ன ஏன் ஏன் நம்ம நீட்டங்க

ఏ వరేది నిమ్మద్దు చింతా ఏ అప్పుడు బాబా ఏ బాగా మార్కర్ సుఖా

அவங்க எட்டி தீக்கி அவன் அவங்க சௌக்கரிய அவங்க அலேத்து பாப்பா அலே உசுத்தி